Thattapayaru Sadam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றி அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இருபது பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், மூணு கருவேப்பிலை ரக்கு இதெல்லாம் சேர்த்து மிக்சி ஜாரில் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக தக்காளி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். இதையெல்லாம் வதக்கினதுக்கப்புறமா வேக வச்சுருக்கிற தட்டைப்பயிரை வந்து சேர்த்தி நல்லா வதக்கி விட்டு உப்பையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் சேர்த்திக்கலாம். கால் மூடி அளவுக்கு தேங்காய் வந்து சேர்த்திக்கோங்க. இது தேங்காய் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அடுத்ததாக சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்திக்கலாம். தண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா அரிசியும் சேர்த்து நம்ம குக்கரில் மூடி போட்டுக்கலாங்க. இன்றைக்கி நான் ஒரு ஆளாக்கு அரிசிக்கு முக்கால் ஆளாக்கு அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் தட்டைப்பயிறு எடுத்திருக்கேன். இப்போ விசில் வந்துருச்சு, ப்ரெஷரும் அடங்கிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சுவையான தட்டைப்பயிறு சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்கள் தயிர் பச்சடியோடு வச்சு சாப்பிடுங்க, சூப்பர்.